ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, பாபா அழைக்கிறார். எங்கே அழைக்கிறார்? ஷீரடிக்கு தான் கூப்பிட்றாரு. எப்படி கூப்பிட்றாரு? ஃப்ளைட்டில் கூப்பிட்றாரு. போகிறது ஃப்ளைட்டு, வர்றது ஃப்ளைட்டு. போகிறது எங்கே தெரியுமா? நம்ம மும்பை போயிட்டு மும்பையிலேருந்து கேட் ஆஃப் இந்தியா, அப்புறம் மகாலட்சுமி டெம்பிள், சித்தி விநாயகர் டெம்பிள், அங்கேருந்து அப்படியே நேராக எங்கே நேராக போகிறது நாசிக் போகிறோம். நாசிக்கில் திரியம்பகேஸ்வரர் டெம்பிள் இருக்கு இல்லையா, அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு ரொம்ப பழங்காலத்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த சிவ ஆலயத்தை, ஜோதிர்லிங்கம், பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஜோதிர்லிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அது அங்கேருந்து ஷீரடிக்கு வர போகிறோம். எல்லாமே வால்வோ பஸ், இங்கேருந்து போகிறதெல்லாம் வரதெல்லாம் பா வால்வோ பஸ்ஸு. ஃப்ளைட்டில் போயிட்டு மு மும்பையில் இறங்கிட்டு அங்கே தான். அதுக்கு பிறகு அங்கேருந்து ஷீரடி வந்து ஷீரடியில் எல்லா தலங்களையும் பார்க்க போகிறோம், சுற்றி பார்க்க போகிறோம். தங்குறது என்ன தெரியுமா? Three star hotel. சாப்பிட்றது எல்லாமே நம்ம three star hotel, including food தான், எல்லாம் சேர்த்து, ஃபுட்டெல்லாம் சேர்த்து தான். இங்கே இதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு பார்க்குற தரிசனம் வந்து விவிஐபி தரிசனம், க்யூவில் போகாமல் விஐபி தரிசனம். அடுத்து எல்லாம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அங்கே ஷீரடியில் இருக்கிற எல்லா புண்ணிய தலங்களையும் பார்த்துட்டு பாபாவோட இருந்த எல்லாருடைய அந்த சமாதிகளை பார்த்துட்டு, கோவில்களை தரிசனம் பண்ணிவிட்டு, சுவாமியெல்லாம் பார்த்துட்டு, துவாரகா மாயி, சாவடி, அப்துல் பாபா சமாதி எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கேருந்து மறுநாள் வந்து நம்ம எங்கே போகிறோம்? எல்லோரா போகிறோம். எல்லோரால குகை கோயில் தெரியும்ல உங்களுக்கு? பெரிய மலையை குடஞ்சி பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மலையை குடஞ்சி உள்ளுக்குள்ளார கோவில் கட்டியிருக்காங்க, சிலையை வச்சுருக்காங்க. அங்கே அந்த தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து குருஷ்ணேஸ்வர் அப்படிங்கிற ஒரு இன்னொரு ஜோதிர்லிங்கம், பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்தில் அது ஒரு ஜோதிர்லிங்கம், அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது மினி தாஜ்மஹால் அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து பூனே வந்து நம்ம ஃப்ளைட் ஏற போகிறோம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு மாதமும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, முதல் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, கடைசி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, இப்படி தான் நம்ம பிளான் பண்ணுறோம். ஸோ இடையில ஒரு பத்து பேர் அஞ்சு இருபது பேர் வந்துட்டீங்கன்னாக்கா இடையிலையும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோடு நீங்கள் வர போகிறீங்க இந்த தடவை. ஸோ கீழே இருக்கிற அந்த ஸ்க்ரோலிங்கில் வரக்கூடிய அந்த தொலைபேசி எண்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா உங்களுக்கான எல்லா விதமான மேலும் சில விவரங்களை சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லா ஆலயங்களுக்கும் போகிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. பாபா அழைக்கிறார். பாபா சாய்ராம்ஜி உங்களை கூட வரப்போகிறேன். அல்லாஹ் மாலிக்.